அமெரிக்காவின் வெர்ஜீனியா மாகாணத்தில் அடுக்குமாடி குடியிருப்பை சிதைத்த வெள்ளம் நீர்வீழ்ச்சியாக மாறியுள்ளது. ஃபேர்மண்ட் பகுதியில் வெளுத்து வாங்கிய கனமழையால் நகரின் பல்வேறு இடங்களை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. மழை பாதிப்பால் 6 பேர் உயிரிழந்த நிலையில் 2 பேர் மாயமாகியிருக்கின்றனர். வெள்ளத்தால் குடியிருப்புகள் கடுமையாக சேதமடைந்துள்ளது. அதில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பின் மேல் பகுதியிலிருந்து தண்ணீர் கொட்டுவது அருவி போல் காட்சியளிக்கிறது. அமெரிக்காவின் கன்சாஸ் மாகாணத்தில் சிறிய ரக விமானம் ஒன்று மேற்கூரையில் விழுந்து விபத்திற்கு உள்ளானது. கார்ட்னரில் உள்ள நியூ செஞ்சுரி விமான நிலையம் அருகே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விமானத்தில் பயணித்தவர்களில் 2 பேர் காயமடைந்தனர். அவர்கள் 2 பேரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ள பொறுப்பு அதிகாரிகள் விமான விபத்துக்கான காரணம் குறித்து விசாரித்து வருவதாக தெரிவித்திருக்கின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.